உன் பொண்டாட்டிக்கு அந்த பிள்ளைய தானே கேட்கலாமா? ஒருத்தன் போய் என் பொண்டாட்டிக்கு பிள்ளைய கொடுங்கன்னு கேட்க முடியுமா? அப்படி கேட்பீங்களா? அப்படி கேட்க மாட்டீங்கல்ல. அல்லாட்ட கேட்பீங்க. யார்கிட்ட கேட்பீங்க? அவனுக்கு அது முடியும். நம்ம வழியாகவே நம்ம பிள்ளைய தருவான். அதை வேற யாரும் மூலமா கொடுத்த நம்ம பிள்ளை இல்லையே, என் மூலமாகவே எனக்கு ஒரு பிள்ளையத்தா அப்படின்னு நீங்க மனுஷன் போய் கேட்டிருக்கீங்களா? கேட்க முடியாது, உங்களால கேட்க மாட்டீங்க. ஆனா யார்கிட்ட கேட்டிருக்கீங்க? அல்லாட்ட கேட்கறீங்க. யா அல்லாஹ் எனக்கு இந்த பிள்ளைய கொடு கேட்கறீங்க. அது உங்க மூலமா தான் அல்லாஹ் தரப்போறான். அந்த பிள்ளை எப்படி தருவான்? உங்க மூலமா, உங்க மனைவி மூலமா உங்களுக்கு அந்த பிள்ளைய தருவான். அப்ப இதை போய் நீங்க மனுஷன் கேட்கறதே கிடையாது. யாரும் போய் மளிகை கடைக்காரன்ட்டையோ ஜவுளி கடைக்காரன்ட்ட தைய கடைக்காரன்ட்ட போய் எனக்கு ஒரு பிள்ளைய தான் கேட்டிருப்பீங்களா? அது கேட்க மாட்டீங்க. யார்கிட்ட கேட்பீங்க? அல்லாட்ட கேட்பீங்க. அப்ப அல்லாஹ் மட்டும் தான் செய்வாங்கிற இந்த விஷயத்தை அவுலியாட்ட கேட்கறது உண்டா இல்லையா? கேக்குறீங்கல்ல, அவுலியாவே நீங்க தான் பிள்ளைய தரணும் கேக்குறீங்களே. நீங்க இல்ல, கேட்கறவங்க இருக்கிறாங்களே இந்த சமுதாயத்துல, கணிசமா இருக்கிறாங்களே, பிள்ளை வர வேணும்னு கேட்கறவங்க இருக்கிறாங்களே, அவர் பிள்ளைய தருவான்னு நம்புறாங்களே. அப்ப நம்ம அடுத்து நம்ம பார்க்கிற வித்தியாசத்தை அல்லாஹ் மட்டும்தான் செய்வான் என்று சில காரியங்கள் இருக்கின்றன. அந்த காரியத்தை நாம் மனிதர்கள்ட்ட கேட்கறதுல, உசுரோடு இருக்கிற மனிதர்கள்ட்ட அல்லாட்டு தான் கேட்கிறோம். அந்த மாதிரி விஷயங்களையும் கூட இவர்கள் யார்கிட்ட கேட்கிறாங்க? இறந்து போனவர்கள்ட்ட, மூத்தா போனவர்கள்ட்ட இவர்கள் அல்லாஹ்வுடைய தன்மையை கொடுத்து கேட்கிற காட்சியை பார்க்கிறோம். அதனால இந்த மாதிரியான வாதங்கள் வந்து எடுபடாது, விளங்கிக்கணும். இந்த மாதிரியான வாதங்கள் வந்து நிக்காது. இப்படித்தான் சொல்லி மக்களை கருத்து வச்சுக்கிறாங்க. இந்த வாதங்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்தி வைங்களேன், ஒரு கபர் இருக்காது, ஒரு எல்லாம் பாலடைஞ்சு உண்மையில்லாம போயிரும், மக்கள் யாரும் போக மாட்டாங்க. விளங்காம அறியாமையின் காரணத்தினால அவன் செய்யறது தப்புன்னு நினைச்சிட்டு வேணா செய்வானாங்க, சரின்னு அவன் நம்புறான். ஒவ்வொருத்தன் நினைக்கிறான் நம்ம செய்யறது கரெக்ட்னு நினைக்கிறான். கரெக்டுங்கிறது அவன் ஒரு வாதம் இருக்காது, என்னன்னு கண்டுபிடிக்கணும். நம்ம வாட்டு சும்மா சொன்னாலும் கேட்ட மாட்டான். அவன் கரெக்ட்னு நினைக்கிறதுக்கு என்னென்ன ஆர்குமெண்ட் பண்ணுவானோ அந்த ஆர்குமெண்ட் எல்லாம் எடுத்து வச்சு விளக்கம் கொடுத்தா தான், ஆஹா நம்ம ஏமாந்து நின்றுருக்கோம், நம்ம தப்பால புரிஞ்சு வச்சிருக்கோம், எவனும் வேணும்னு தப்பு நரகத்துக்கு எவனும் போக மாட்டான், எவன் அப்படி ஆசைப்பட மாட்டான், அவன்கிட்ட ஒரு நியாயம் இருக்குன்னு நினைக்கிறான். அந்த நியாயங்கள் எதுவுமே நியாயம் இல்லை அப்படிங்கிற விளக்கிட்டோம்னு சொன்னா தெளிவாகி போயிடும். இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா, இன்னொரு டவுட்டை கிளியர் பண்றதா இருந்தா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சமுதாயத்தை ஆரம்பத்தில் எதிர்க்கிறாங்க. மதீனாவுக்கு போன பிறகு வேற சமுதாயத்தை எதிர்க்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரெண்டு சமுதாயத்துக்கு பிரச்சாரம் பண்றாங்க. ஒரு சமுதாயம் மக்காவுல வாழ்ந்த சமுதாயம், அவங்க கொள்கை கோட்பாடெல்லாம் வேற. இன்னொரு சமுதாயம் மதீனாவுல வாழ்ந்த சமுதாயம், அவங்களுடைய கொள்கை கோட்பாடெல்லாம் வேற. இப்படி ரெண்டு விதமான சமுதாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. மக்காவுல இருந்தானே அவனுடைய கொள்கை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லா குழப்பமும் தீர்ந்து போயிடும். மக்காவுல இருந்தானே அபு ஜஹிலு, அபு லஹபு, உத்துபா, ஷைபா, இப்படியானவர்கள் இருந்தாங்களே, இவர்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிர்த்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை எதிர்த்தார்கள். என்ன கொள்கை வச்சிருந்து கேட்டாங்க தெரியுமா? அல்லாஹ் இல்லைன்னு சொன்னானா?
அபூஜஹில் வந்து அல்லாஹ் இல்லைன்னு சொன்னானா? இல்ல. அபூஜஹில் கடவுள் இல்லைன்னு நாத்திகம் பேசினானா? இல்ல. அல்ல அபூஜஹில் வந்து நிறைய அல்லாஹ் இருக்கிறா சொன்னானா? இல்ல. நல்லா விளங்கிக்கிறேன்னு. எந்த அபூஜஹிலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்தார்களோ அந்த அபூஜஹில் வந்து ரெண்டு அல்லாஹ் இருப்பதாக அவன் சொல்லவில்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருக்கிறார்கள் என்று அவன் என்ன செய்யல, சொல்லவே கிடையாது. அவன் என்ன நம்பிக்கை கொண்டிருந்தான்? திருமறை Quran எடுத்து பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப அற்புதமா சொல்றான். அன்கபூத் சிலந்தி 63வது வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வலையின் சஅல்தஹும், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கேட்பீர்களே ஆனால், மக்காவில் இருக்கிற காபிர்கள்ட்ட உங்களுடைய எதிரிகளிடத்தில் கேட்பீர்களே ஆனால், என்னத்தை கேட்பீர்களே ஆனால், மன் நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், ஆகாயத்திலிருந்து மழையை இறக்குபவன் யார் என்று கேட்பீர்களே ஆனால், ஃபஅஹ்யா பிஹில் அர்ல பஅத மௌத்திஹா, இந்த பூமி வறண்டு போன பிறகு செத்து போன பிறகு அதை திரும்ப உயிர்ப்பிப்பவன் யார் என்று கேட்பீர்களே ஆனால், லயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ்தான் என்று அவர்களே சொல்வார்கள். யார் சொல்வாரா? எந்த மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புனானோ அவங்கிட்ட போய், வானத்திலிருந்து மழை இறங்குதடா, இதை யாரா செய்யறது என்று கேட்டால் அவன் என்ன சொல்வானா? அல்லான்னு சொல்லுவான். அப்ப ரசூல் எதுக்கு இப்ப அவன் அல்லான்னு சொல்லிட்டானே? அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தான் மழையை தர்றவன் நம்பி இருந்தான். அன்கபூத் 63 அல்லாஹ் சொல்லி காட்டினான். அதே அன்கபூத்துல 61வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வலையின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார்? சகர ஷம்ஸ வல் கமர், சூரியனையும் சந்திரனையும் உங்களுக்காக வசப்படுத்தி தந்திருப்பவன் யார் என்று கேட்டால் லயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ்தான் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்ப வானத்தை படைச்சது யார்? அல்லாஹ். அவன் சொல்லியிருக்கிறான். யாருக்கு யாருக்கு போட்டியோ ரெண்டு பேருக்கு ஒரே கொள்கை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாலும் வானத்தை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லாஹ்ம்பாங்க. வானத்தை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லாஹ்ம்பான். நான் சொல்லல அப்படி அல்லாஹ் Quran ல சொல். இது கதையோ கற்பனையே இல்ல. மக்காவில் உள்ள காபிர்கள் எல்லாம் வானங்களை படைத்தது அல்லாஹ் என்று நம்பினார்கள், பூமியை படைத்தவன் அல்லாஹ் என்று நம்பினார்கள், சூரிய சந்திரனை படைத்தவன் அல்லாஹ் என்று நம்பினார்கள் என்று அதுல சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லுக்மான் 25ல இதே கருத்தை, உலகின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த் லா யகூலுன அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார்கள் என்று லுக்மான்கிற அத்தியாயத்துல 25வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல ஜுமர்ல இதே வார்த்தையை சொல்றான். ஜுமர்ங்கிற அத்தியாயத்துல இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் சொல்றான். வலையின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால் லயகூலுன அல்லாஹ், அல்லாஹ் என்று அவர்கள் சொல்வார்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அஃபரஐத்தும் மா ததுஊன மின் தூனில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இன் அராதனி அல்லாஹு பிதுர்ரின், எனக்கு அல்லாஹ் ஒரு தீங்கு செய்ய நாடிவிட்டால் ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து லுர்ரிஹி, அவன் அளிக்கிற தீங்கை இவர்கள் தடுத்து விடுவார்களா?
அல்லது அவ் அராதனி பி ரஹமத்தின், அல்லாஹ் எனக்கு ஒரு ரஹமத்து செய்ய நாடிவிட்டான் என்று சொன்னால், ஹல் ஹுன்ன மும்சிகாத்து ரஹமத்தி, நீங்கள் அழைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த ரஹமத்தை தடுத்து விட போகிறார்களா அப்படின்னு கேளுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், கேட்க சொல்றான். அவர்களுடைய கொள்கை இதுலயும் தெரியுது. அதே மாதிரி வலையின் ஜுஹ்ருஃபுங்கிற அத்தியாயம் 9வது வசனம், வலையின் சால்தகும் மண்கலக்க சமாவாத்தி உள்ள, வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்பீர்களேயானால் லயகூலுன் அவர்கள் சொல்வார்கள், ஹலகஹுன்ன அல் அசீஸ் அல் அலீம். யார் படைச்சான் தெரியுமா? யாவற்றையும் மிகைத்தவன் படைத்தான். அலீம் சொல்றான். நம்ம சொல்ற மாதிரி நம்ம எப்படி அல்லாஹ்வுக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னால அழகிய திருநாமங்கள் சொல்றோமோ அதை சொல்றான். இந்த வானம் பூமியை படைச்சவன் யார் தெரியுமா? அல் அசீஸ், யாவற்றையும் மிகைத்தவன், அல் அலீம், யாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ் படைத்தான் அப்படிங்கிறான். அப்ப மக்காவுடைய இன்னும் சொல்றான் பாருங்க அல்லாஹ், குல் மை யர்சுகுக்கும் மினஸ் ஸமா, வானங்களில் இருந்து உங்களுக்கு ரிசுக்களிப்பவன் யார் மழை மூலமாக, உல் அர்லி, பூமியிலிருந்து தானியங்களை விளையச் செய்து ரிசுக்களிப்பவன் யார், அம்மை யம்லிகு ஸம்ஆ வல் அப்சார், செவிப்புலனையும் பார்வை புலனையும் உங்களுக்கு வழங்கி இருப்பவன் யார், ஒமை யஹ்ருஜுல் ஹய்ய மினல் மையித் யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ யுஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி, உயிரோடு உள்ளதிலிருந்து இறந்ததையும் இறந்ததிலிருந்து உயிரோடு உள்ளதையும் வெளிப்படுத்தி காட்டுபவன் யார், ஒமை யுதப்பிருல் அம்ர, எல்லாவற்றையும் நிர்வகிப்பவன் யார். இவ்வளவு கேள்வியும் கேளுங்கள். ஃபசயகூலுன அல்லாஹ், அல்லாஹ் என்று அவர்கள் சொல்வார்கள். ஃபகுல் நபியை திருப்பி கேளுங்கள், அஃபலா தத்தகூன், அவனுக்கு பயப்பட மாட்டீர்களா என்று கேளுங்கள். இது எங்க இருக்கு? யூனுஸ்ங்கிற அத்தியாயத்துல 31வது வசனம். இது ரொம்ப அற்புதமான வசனம். வானத்தை படைச்சது யார்? பூமியை படைச்சது யார்? ரிசுக்கு தர்றவன் யார்? செவியை தந்தவன் யார்? பார்வையை தந்தவன் யார்? செத்ததிலிருந்து உசுரோடு உள்ள வர சொல்வன் யார்? உயிரோடு உள்ள இருந்து செத்ததை வெளிப்படுத்துறவன் யார்? எல்லா காரியத்தை நிர்வகிப்பவன் யார்? இவ்வளவு கேள்வியும் கேட்டோமையானால் அவர்கள் என்ன பதில் சொல்வார்களா? ஃபசயகூலூன அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள் என்று Quran இல் அல்லாஹ் சொல்றான். அந்த காலத்தில் உள்ள நம்பிக்கையை அவர்கள் என்னவெல்லாம் பதில் சொன்னார்கள் சொல்வார்கள் என்பதை அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல் லிமனில் அர்து வமன் ஃபீஹா, இந்த பூமியும் இந்த பூமியில உள்ள அனைத்தும் யாருக்கு உடைமை என்று கேட்டு பாருங்கள். அட இந்த பூமி யாருக்கடா சொந்தம்னு கேட்டு பாருங்க. இந்த பூமியில உள்ள பொருள்கள் எல்லாம் யாருக்கு உடைமை என்று கேளுங்கள். சயகூலூன லில்லாஹ், அல்லாஹ் என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். அஃபலா ததக்கரூன், இதை சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? சூரத்துல் முஃமினூன் 85வது வசனம். மறுபடியும் அல்லாஹ் கேட்க சொல்றான், குல் மர் ரப்பு சமாவாத்தி சபஇ ரப்பில் அர்சில் அலீம், இந்த 7 வானங்களுக்கு அதிபதி யார், மகத்தான அரசுக்கு சொந்தக்காரன் யார் என்று கேட்டால் சயகூலூன லில்லாஹ், அரசு கூட நம்பி இருந்திருக்கிறான், அரசுல அல்லாஹ் இருக்கிற நம்பி இருக்கிறான் பாருங்க. சயகூலூன லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். அதே சூரத்துல் முஃமினூன்ல 86 87வது வசனங்கள், அதுலயே 88 89 அதே சூறாவுல அல்லாஹ் சொல்றான், குல் மம்பி எதிகி மலக்கூத்து குல்லி செய்யின், எல்லா பொருட்களுடைய ஆட்சி அதிகாரம் யாரிடத்தில் இருக்கு, எல்லா பொருட்களுடைய ஆட்சி அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது என்று கேட்டால் சயகூலூன லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு என்றுதான் சொல்வார்கள். குல் ஃபஅன்னா துஸ்ஹரூன், பிறகு ஏனப்பா திசை திருப்பப்படுகிறீர்கள் என்று கேளுங்கள். இப்ப என்ன வழங்குது? இந்த வசனங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அந்த மக்கள் நம்பி இருந்தார்கள். நான் விளங்கிக்கிறேன், நீங்க என்னமோ நம்ம தான் அல்லாஹ்வை நம்பிட்டு தான் அவுளியாட்ட போறோம் நினைச்சுக்கிறது. நம்ம என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலையா? நம்ம சுப்ஹானல்லாஹ் சொல்லலையா? அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டலையா? அல்லாஹ்வை பெரியவன் என்று ஒப்புக்கொள்ளலையா? அல்லாஹ்வை பெரியவன் என்று ஒப்புக்கொண்டுதானே நம்ம வந்து அவுளியாட்ட போறோம், அல்லாஹ் மறுத்துட்டு ஒண்ணும் போகலையே அப்படின்னு நினைக்கிறீங்களே, அப்படிதான் அவன் இருந்திருக்கான். அசீசுங்கிறான், அலீமுங்கிறான், நிர்வகிப்பான் அல்லாங்கிறான், ரிசுக்கு தரவன் அல்லாங்கிறான், எஜமா அல்லாங்கிறான், பூமிக்கு சொந்தக்காரன் அல்லாங்கிறான், மழை பெய்ய வைக்கிறவன் அல்லாங்கிறான், தானியத்தை உற்பத்தி ஆக்குறவன் அல்லாங்கிறான், மகத்தான அரசுடைய அதிபதி யாருன்னு கேட்டா அல்லாங்கிறான். அப்ப அபூ ஜஹில் அபூ லஹப் எல்லாம் நம்ம நம்புன மாதிரி தான் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறாங்க. அவனுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசம் எதுக்கு? என்ன வித்தியாசம் தெரியுமா? அல்லாஹ் தான் எல்லாம் ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க தெரியுமா? ஒயாபுதூன மின் தூனில்லாஹி மாலா யதுர்ருஹும் வலா யன்ஃபவுஹும், எந்த நன்மையும் தர முடியாத, எந்த தீங்கும் தர முடியாதவற்றை எல்லாம் வணங்குகிறார்கள். அல்லாஹ் தான் எஜமான்னு சொல்லிவிட்டு அதோட என்ன செய்வான்? யாரா அவனை படைச்சது அல்லாஹ் சொல்லிக்கிட்டே என்ன செய்வான்? அங்க ஒரு கும்பிடுவான் போயிட்டு, அங்க ஒரு பெரியார சிலையா செஞ்சு வச்சுக்கிட்டு, ஒரு மகான சிலையாக்கி வச்சுக்கிட்டு அங்க போய் என்ன செய்வான்? மகானே நீங்க தான் சொல்லிவிடுவான். அவன்கிட்ட போய் கேட்குவோம்.